முருகண்ணா வாங்க வாங்க, வணக்கம் முருகண்ணா. Kanagaraj good morning, hi hi Kanagaraj, good morning. காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? Rajagopal hi. Rajagopal hi. Rajagopal வாங்க, வணக்கம். Good morning. காலை வணக்கம், காலை வணக்கம். Jayakumar hi hi hi. வாங்க ஜெயக்குமார், வணக்கம். லைக் கனகராஜ் லைக் போடுங்க, ராஜகோபால் லைக் போடுங்க, ஜெயக்குமார் லைக் போடுங்க. ஏன் லைக் போட மாட்டேங்கிறீங்க? முருகன் அண்ணா லைக் போடுங்க. லைக் போடுங்கன்னா ஆட் போட்டுட்ருக்கீங்க.
நான் உன்னை கெட்ட வார்த்தையில் திட்டுறதுக்குள்ளே வெளியே போயிடு, சரியா? நான் சரி பேசக்கூடாதுன்னு பேசுகிறேன், நீ மானங்கெட்டவன், நீ கெட்ட வார்த்தையில் பேசுவ. நான் பேசக்கூடாதுன்னு கம்முன்னு போயிட்டுருக்கேன், அசிங்கப்பட்டு போயிடாத போ. ஆளப்பாரு முகரை பாரு. என்ன சோகம்? ம் நான் நல்லா தான் இருக்கேன். ஹாய், குட் மார்னிங் அக்கா. Good morning. Hi Gangadharan, வாங்க, வணக்கம். Hi Lokesh, hi Prabhu, hi hi. Ambur வாங்க வாங்க. சாப்பிட்டியா? வாங்க அரிசி மூட்டை மாமி. ஏங்க இப்படி சொல்கிறீங்க அரிசி மூட்டைன்னு சொல்லி? ம் ஹலோ மகளே, நலமா? அன்பே சிவம், ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்ன இந்த வீடியோ லைவ் வரீங்களா? என்ன பலன் உங்களுக்கு? யுவராஜ் ஹாய் அத்தை. நாய் மாதிரி இருக்குண்டா உன் ஃபேஸு. டியா பிங் பரதேசி. சாப்பிட்டீங்களா? முரட்டுக்காளை hi aunty. Revathi madam good morning. வாங்க நம்பியப்பன் குட் மார்னிங். பணம் ஏதாவது வருதா உங்களுக்கு? பத்தாவது லைக் போட்டேன் மேடம். போகணும் போகணும் ஹரி ஹாஷன், கண்டிப்பாக போகணும், வேலைக்கு போகணும். Hello round face super. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா மேடம்? நீங்கள்? நான் சாப்பிட்டேன் நம்பியப்பன்.
மணி உங்களுக்கு அரிசி மூட்டைன்னு பேர் வச்சது நல்லா இருக்கா மாமி உங்களுக்கு? யாருக்காவது அரிசி மூட்டைன்னு பேர் வச்சா பிடிக்குமா? ஆ சரி, நான் குண்டா இருக்கேன், அவங்க நக்கல் பண்ணுறாங்க. சரி விடுங்க, பண்ணிட்டு போட்டோம். நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க. உங்களை வேண்டுமென்றே வம்பு இழுக்கிறார்கள், ப்ரெஷர் ஏற்றுகிறார்கள், கவனம் தேவை. இல்லை அண்ணா வழியன்னா அந்த தினேஷு அம்மா அண்ணா அக்கா அண்ணா இன்னைக்கு வந்து எப்படி பேசுகிறான் பார்த்தீங்களா? திமிரு பிடிச்ச நாய் அது. அது அதையெல்லாம் லைவுக்குள்ள விட்றதே தப்பு. மானங்கெட்ட நாய்ங்களாட்டிருக்கு. ராஜ் அம்பிகா உன் அம்மா அல்லது உன் அக்கா கிட்ட போய் கேளு. உங்கள் அம்மாவை நைட்டு வேலைக்கு அமுச்சு விட்டியாடா? புறம்போக்கு நாய், எங்கள் அம்மாவை நைட்டு வேலைக்கு அமுச்சு விட்டியா? யார் கூட அமுச்சு விட்ட? உங்கள் அம்மாவை அமுச்சு விட்டு நீ அதில் சோறு திங்கிறதுக்கு நீ வேறு எதையா திங்கலாம். மாமி நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ அரிசி மாமி சாப்பிடுவீங்க? ஒரு நாலு கிலோ. சாப்பிட்டீங்களா திவாகர்? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் தலை கார்த்தி, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. செருப்பு பிஞ்சிரும், ஓடி போயிரு வெளியே. திவாகர் சாரி, உங்களை இல்லை உங்களுக்கு மேலே இருக்கிற comment. Deepak date of birth super. இப்படி சேலை கட்டி தலை சீவி சடை போடும் லைவ் போடுங்க ப்ளீஸ். உங்களுக்கு எத்தனை குழந்தை மாதிரி இருக்கு? ஃபேஸ்புக்கில் நீங்கள் அழகாக இருக்கிறீர்கள். அப்படியா? இப்போ நல்லா இல்லையா? காலை வணக்கம் வர்கீஸ். தப்பா தப்பா மாண்டோ க்ளோஸ் பண்ணி அழகாக இருக்கீங்க அக்கா. Thank you thank you. Nail polish போட்டேன்.
நைட்டு இன்னும் விசேஷம் நேச்சுரலி ஐம்பது percentage smiley face and hundred percentage angry face. Thank you Raja. என்ன பண்ணிட்டு இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேட்காதடா டேய். ம் மாமா என்ன பண்ணிட்டே இருக்கீங்க? டேய் நாயே, எச்சக்கலை நாயே, வெளியே போடா, எச்ச பொறுக்கி நாயே, பொண்டாட்டி அம்மா புள்ள எல்லாத்தையும் விட்டு கொடுத்து தின்ற நாயே போடா. டேய் கமெண்ட் எழுதுங்கடா, உங்களுக்கு என்னென்ன எழுத தோணுதோ எழுதுங்கடா பார்க்கலாம். எல்லாம் அவ்வளோ பெரிய ஆள், அவ்வளோ பெரிய புடுங்கிங்க, அதனால் பண்ணுவீங்க, எல்லா கமெண்ட்டும் பண்ணுவீங்க. உங்கள் இன்ஸ்டா ஐடி கொடுங்க. என்னோட இன்ஸ்டா ஐடி தங்கமகள், தங்கமகள் என். ஹாய் அக்கா. விஜய் மணிகண்டன் வாங்க வாங்க. போலீஸ் சார் எப்படி இருக்கீங்க? ஹாய் ரேவதி வாங்க, குட் மார்னிங். நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு. சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டாச்சு. எப்படி இருக்கீங்க போலீஸ்? How are you? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்க ஹாய் அக்கா, காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. மகாதேவன் நீங்கள் எப்படி இருக்கீங்க? Fine, super super. நான் நல்லா இருக்கேன். Super sir, super. உங்ககிட்ட பேசணும், பேசுங்க. நீங்கள் எந்த ஊர் அக்கா? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நானா? நான் வந்து திருப்பூர் டெய்லர். என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க ரேவதி. உங்கள் நம்பருக்கு கால் பண்ணவா? எஸ். கருவாடு மாதிரி இருக்கு முடியுமா? கொழு கொழுன்னு லட்டு மாதிரி இருக்கு. உன்னை மட்டும்தான் அரிசி மூட்டை பண்ணுறேன். திருப்பூர் சாப்பிட்டேன். ஃபைன் ரேவதி, ஓகே. உங்கள் நம்பர் எங்ககிட்ட எங்கெங்க சார் இருக்குது? நாங்கள் எப்படி உங்கள் நம்பருக்கு கால் பண்ண முடியும்? நூறு கால் பண்ணால் நீங்கள் பேசுவீங்களோ? Aunty cut.
பைத்தியம், இது ஒரு வகையான பைத்தியம். ராமச்சந்திரன். ஆமா லூசு. லூசா நானா? என்ன போலி மணிகண்டன் சார், என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு? ஆண்டி போல் ஒரு இம்பார்ட்டண்ட்டாக பேசணும், கால் மீ லூசு. சார் என்ன பேசுகிறீங்க? நாங்கள் எப்படி உங்களுக்கு கால் பண்ண முடியும்? ஹாய் மோகன், வாங்க, வணக்கம்.
காலை வணக்கம் சிஸ்டர். வணக்கம் வணக்கம். காலை வணக்கம் தங்கச்சி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சோகத்தோடு உட்காந்து இருக்க தங்கச்சி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ரொம்ப நாளாச்சு. பசங்க வீட்டுக்காரர் இல்லை எப்படி இருக்க? எல்லாரும் நல்லா இருக்காங்கண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சோகமா இல்லை, இவனுங்களாம் எப்படிலாம் கமெண்ட் பண்ணுறாங்க பாருங்கன்னு பார்த்துட்டு இருக்கேன். லைக் போட்டேன் சிஸ்டர். இருபத்தி நாலு. Thank you thank you thank you. எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாதிக் வாங்க வாங்க சாதிக். வணக்கம் சாதிக். உங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவில் கமெண்ட் போட்டிருக்கேன் சிஸ்டர். ஓகே ஓகே, நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா? ஓகே, கண்டிப்பாக பார்க்குறேன் நான். வேலு வேலூர், ஹாய் வேலு, வாங்க. வணக்கம், மதிய வணக்கம், காலை வணக்கம். ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாம் super sister. Thank you மோகன் ராம். Thank you thank you. நன்றி நன்றி, மிக்க நன்றி. ஆமாம் சிஸ்டர், நான் சேனல் தான் வச்சுருக்கேன். Okay okay, super super. மோகன் தேவா, ஏன்? நான் மதுரை சிஸ்டர். நல்லா இருக்கீங்களா? மணிகண்டன் வாங்க. வணக்கம் மணி. ஓய் லூசு பொண்ணா? யாரு? நானா? நானா லூசு பொண்ணு? ஹாய் அத்தை, வாங்க விக்கி, வணக்கம்.
சாப்பிட்டியா அத்தை? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சமையல் அத்தை? இன்னைக்கு எங்கள் வீட்டில் சாம்பார், மேராக்கா சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல். லூசு பொண்ணா என் தங்கச்சி. நான் லைக் போட்டு விட்டேன். Thank you thank you அன்பு. நல்லவன் வாயில பேட் கமெண்ட் வராது. நல்லவன் வந்து பேட் கமெண்ட் போட மாட்டான். என்ன சாம்பார் அத்தை? மெராக்கா சாம்பார். என்ன அவன் அவன் குடும்பத்திலேயே நாரி போய் கிடப்பாங்க. அவனுக்கு மட்டும்தான் இது மாதிரிலாம் தோணும், இந்த மாதிரிலாம் பேசணும்னு தோணும். தான் குடும்பத்தை தெருவில் விட்டு விட்டு அடுத்த பொம்பளைங்களை பேச வந்துடுவானுங்க. அப்படின்னா என்ன அத்தை? ஹாய் மணிகண்டன், சொல்லுங்க மோ மணிகண்டன் போலீஸ் சார். ஐயையோ, கரெக்ட் சார். என்ன நீங்கள் இப்படி வந்து லைவ்ல வந்து கால் பண்ணுங்க கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? உங்கள் நம்பர் எங்களுக்கு எப்படி தெரியும்? நாங்கள் எப்படி கால் பண்ணுறது உங்கள் நம்பருக்கு? மணிகண்டா வெளியே உனக்கு எதுக்குடா கல்யாணம் பண்ண? திருப்பூரில் சொல்லலாம். ரேவதிக்கு பதிலாக நானும் சந்திக்கிறேன். ம் மேராக்கானா என்ன அத்தை? ம் நாங்களா பிளாக் பண்ணி தூக்கிட்டாங்க அக்கா. அவனுங்க மட்டும் கையில் மாட்டினாங்கன்னா அடித்து பிடிச்ச மாட்டீங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக காது ஒரே அறையில் காதில் ரத்தம் வந்துடும். யாருமே நம்மளுக்கு நேரில் இந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்க. நம்ம நேரில் வந்து இந்த மாதிரி கமெண்ட் பண்ண மாட்டாங்க. மோ மகாதேவன் யாருமே வந்து இப்படி வந்து நம்மளை நேரில் கம இவங்கெல்லாம் வந்து நம்ம மூஞ்சி பின்னாடி பேசுகிறவங்க. அவங்களெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. கெத்தான ஆம்பளை நேராக வந்து பேசுவான். இதுக்கு பேர் வேற. லைவ்ல பேசுறதெல்லாம் ஒரு வீரத்தன்மை, ஒரு அசிங்கமாக இருக்காது.
மேரக்கான்னா அந்த சவு சவு இருக்குல்ல, அதான். ஓகே அத்தை. போகணும் போகணும் மத்தியானம். Cute lips, thank you. Thangapandian D Bindu. மாமா எங்க அத்தை? வேலைக்கு போயிட்டார். பாய் அக்கா. என்ன திருட்டு போல? பிந்து இல்லை, பாரு. என் எவன் ஒருத்தல்? ஓ சரி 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 சரி. Okay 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 Velu.
என்ன மனுஷ பயலுவோ. லேடிஸை வந்து தப்பாக பேசுகிறவன் எவனும் நல்ல ஆத்தாளுக்கு பிறந்தவனா இருக்கவே முடியாது. நல்ல தாய்க்கு பிறந்தவன் எவனும் வந்து ஒரு பொம்பளையை வந்து கேவலமாக பேச மாட்டான். அது லைவாக இருக்கட்டும் நேரில் இருக்கட்டும், பேசுகிறவன் அவன் நல்ல ஆத்தாவுக்கு பிறந்திருக்க மாட்டான். இல்லைன்னா ஏன் இவன் பேசுறதுக்கு அவங்க ஆத்தாவை குறை சொல்லணும்? பாவம், அவங்களும் ஒரு பொம்பளை. எல்லா லைவ்லையும் இப்படித்தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏய்யா அவங்கவுங்க பொழப்புக்கு அவங்கவுங்க என்னமோ செய்கிறாங்க. லைவ் பிடிச்சா பாருங்க, லைவ் பிடிக்காட்டி போங்க. திரு சில புறம்போக்கு நாயே வேணும்னே கமெண்ட் பண்ணுதுங்க. அதுங்க எங்கேயாவது செருப்படி வாங்கி சாவுங்க. அந்த கொஞ்சம் பார்த்து லைவ்ல அந்த புதுசாக வரவங்களாம் பேட் கமெண்ட் பண்ணுறீங்களா, கொஞ்சம் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கு பேட் கமெண்ட் பண்ணுறோம், நம்ம யாரோட ஐடியில் போய் பேட் கமெண்ட் பண்ணுறோம், இவங்க எப்படி லைவ் போட்டுட்ருக்காங்க, இவங்களுக்கு நம்ம ஏன் பேட் கமெண்ட் பண்ணுறோன்னு யோசித்து கொஞ்சம் போடுங்க, சரிங்களா? சில வெறி நாயெல்லாம் போடும், அதெல்லாம் வெறி நாய். கல்லுக்கு சேலை கட்டி விட்டா கூட கல்லுக்கு சேலை கட்டி விட்டா கூட என்ன பண்ணுவாங்க, முறைச்சி பார்த்துட்டு போவானுங்க அவனுங்களாம். ஏன்டா பொண்ணு பொண்ணு லேடிஸை கண்டா மட்டும் இந்த அளவுக்கு பேசுறீங்க? ஓத்தா இல்லாமல் நீ பிறந்துட்டியாடா புறம்போக்கு நாய்ங்களா? உம்மா இல்லாமல் பிறந்துட்டீங்களாடா நீங்களா பொட்ட பயலா? சோழியப்பன் ஹாய்.
நீங்களாம் எப்படி லைவ் போட்டாலும் பேட் கமெண்ட் பண்ணுவீங்கட்டு தான் சில பேர் வந்து கொஞ்சம் ரொமான்ஸாக இந்த மாதிரி திமிரு பிடிச்ச மாதிரி லைவ் போடுறாங்களா, அதெல்லாம் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். உங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் நீங்களாம் எப்படி கமெண்ட் லைவ் போட்டாலும் நீங்கள் பேட் கமெண்ட் பண்ண தான் செய்வீங்க. நாங்கள் நல்லா ரேவதி குட் மார்னிங் குவைத் வாங்க வாங்க ஜெகநாதன் காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்காவை எந்த ஊர் சொல்லுங்க அக்கா. நான் திருப்பூர். சரிங்களா? நீங்களாம் வந்து பேட் கமெண்ட் பண்ண தான் செய்வீங்க. உங்களை வந்து மாற்ற முடியாது, திருத்த முடியாது. நீங்கள் உங்கள் புத்தி அதுதான். எப்படி வந்தாலும் உங்கள் கமெண்ட் இதுதான். அது நல்லா வந்தாலும் சரி, தன் நடவடிக்கையும் கேரக்டரையும் மாற்றி வந்து உக்காந்தாலும் நீங்கள் அதே கமெண்ட் தான் பண்ணுவீங்க. நீங்கள் எல்லாம் வந்து ஜீரோ அப்படி தான் பண்ணுவீங்க. நான் பேட் கமெண்ட் பண்ணுறவங்கள மட்டும்தான் சொல்கிறேன். எங்களுக்கு தென்காசி மாவட்டம் குற்றாலம் எங்கள் ஏரியா சூப்பராக இருக்கும் குடிப்பதற்கு. ஏ சரக்கு அடிப்பதற்கா? தண்ணி நல்லா இருக்குமா குற்றாலத்தில்? மொத்தமாக குடிப்பதற்குன்னு போட்டிருக்கீங்க இல்லையா? குளிக்கிறதுக்கு சொல்லு, குளிக்கிறதுக்கு இல்லை. ரெண்டும் ஒன்று தான். குளிக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கு ரெண்டும் ஒன்று தான். நீங்கள் என்ன எழுதிருக்கீங்க? குளிக்கிறதுக்கு சொன்னேன், குடிக்கிறதுக்கு இல்லைன்னு எழுதுறதுக்கு குளிக்கிறதுக்கு இல்லை. சாரி, ஓகே. நீங்கள் அப்படி எழுதிருந்தீங்க, அதனால் படித்தேன். சாமி நம்ம ஆளு. ப்ளீஸ். ஹாய், சாப்பிட்டீங்களா தனபால்? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாம்பார். ஓகே, பாய். லைவை கட் பண்ண போகிறேன். உங்ககிட்டலாம் பேசுறதுக்கு நான் லைவை கட் பண்ணி கம்முனே போயிடுவேன். Okay, bye.